புதுக்கோட்டையில் அண்ணா சிலையை சுற்றி அமைக்கப்பட்ட கூண்டின் மீது மது போதையில் ஏறி நின்று அட்டகாசம் செய்த நபரை போலீசார் மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். நகரின் முக்கிய பகுதியில் உள்ள அண்ணா சிலை கூண்டின் மீது மது போதையில் ஏறி அமர்ந்த நபரை போலீசார் கீழே இறங்க வலியுறுத்தினர். ஆனால் எதையும் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து சிலை மீது அமர்ந்திருந்த போதை ஆசாமியை சிலர் கீழே இறக்கினர். அப்போது அவருக்கு காயம் ஏற்பட்டதை அடுத்து அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.